Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க இன்றைக்கி பூண்டு சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இதுக்கு மெத்து மெத்துன்னு இட்லிக்கு இந்த பூண்டு சட்னி ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பூண்டு சட்னி ரொம்ப உடம்புக்கு நல்லது. வாயு தொல்லை, இடுப்பு, கை கால் வலியெல்லாம் இருக்கிறவங்க வாரத்தில் 2 முறை இந்த சட்னி அரைச்சி சாப்பிட்றப்போ ரொம்பவே அதோட பலன் தெரியும் நமக்கு. இப்போ வயசானவங்களுக்கெல்லாம் ரொம்பவே நல்லது இந்த சட்னி. வயசானவங்கன்னு இல்லை, பால் கொடுக்குற தாய்மார்கள் கூட இந்த சட்னியை செஞ்சு சாப்பிட்லாம். பூண்டும் உளுந்தும் மட்டும்தான் நம்ம இதில் வச்சு சேர்க்க போகிறோம். பூண்டு ஒரு 20லேருந்து 25 பல், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு சின்ன பெருங்காயக்கட்டி, காஞ்ச மிளகா, புளி, கருவேப்பில்லை, 100 உளுத்தம்பருப்பு. 100 உளுத்தம்பருப்பு நம்ம எந்த அளவுக்கு பூண்டு எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்துக்கணும். அவ்வளோதான் இதுக்கு இன்க்ரீடியன்ஸு. இதெல்லாம் நம்ம வதக்கி விட்டு நம்ம அரைக்க வேண்டியது தான். ஃபஸ்ட்டு ஒரு 50 ml கிட்ட நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுருந்தேன். இது கொஞ்சம் கூட தான் விட்டுருக்கேன். நான் இதிலேயே தாளிச்சுக்குவேன். இப்போ இதில் ஃபஸ்ட்டு வந்து புளியை சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து சில பேர் புளி சேர்க்க மாட்டாங்க. இந்த சட்னிக்கு ஃபஸ்ட்டு புளி சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்லா ஒரு சுண்டைக்காயை விட கொஞ்சம் பெரிய சைஸ் தான் சேர்த்துருக்கேன். இதில் நம்ம வெங்காயம் தக்காளி எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. வெங்காயம் தக்காளி விலையெல்லாம் அதிகமாக ஏறுறப்ப நம்ம வந்து இந்த மாதிரி சட்னியெல்லாம் அரைச்சி நம்ம வீட்டில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ஈஸியாக முடிச்சுக்கலாம். இதுக்கு ஒரு 6-7 காஞ்ச மிளகா வந்து குண்டு மிளகா தான் நான் சேர்த்துருக்கேன் இன்றைக்கி. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுக்கு 100 உளுத்தம்பருப்பு, நல்ல வெள்ளை உளுத்தம்பருப்பு தான் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து இது வந்து ரொம்ப செவந்துடக்கூடாது, அதாவது ஒரு 50% தான் வறுபடணும். அதுக்கப்புறம் நம்ம பூண்டெல்லாம் சேர்த்து வறுக்கிறப்ப அது ப்ரௌன் கலராக நல்லா மாறிடும். இப்போ சின்ன துண்டு பெருங்காய கட்டி, நம்ம சட்னிலெல்லாம் பெருங்காய கட்டி பெரும்பாலும் சேர்க்க மாட்டாங்க. ஆனால் இந்த சட்னியில் சேர்க்குறப்போ ரொம்பவே நல்லாயிருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும், உடம்புக்கும் இது நல்லா ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் புளி சேர்க்குறதுனால சட்னி கெட்டே போகாது. காலையில் அரைச்சி நீங்கள் வெளியிலே வச்சுருந்தா கூட சட்னி கெட்டு போகாது. நல்லா இந்த மாதிரி செவந்து வந்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு தான் செவரணும், ரொம்ப செவந்துடக்கூடாது. அதுக்கப்புறம் பூண்டு போட்டு வதக்குறப்போ ரொம்ப செவந்துச்சுன்னா அது வந்து அப்படியே அந்த சட்னியோட டேஸ்ட்டு மாறி போயிடும். அதுவும் நீங்கள் பார்த்துக்கணும். இப்போ பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு வந்து நம்ம எந்த அளவுக்கு உளுந்து எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம பூண்டும் சேர்த்துக்கணும் இதில். இப்போ நல்லா பூண்டு வந்து நல்லா வதங்கிடும். இப்போ ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே மருத்துவ குணம் வாய்ந்த நம்ம பொருளை தான் சேர்க்குறோம். அதாவது இந்த வெங்காயம் தக்காளி சேர்க்காம நம்ம செய்கிறோமே, இது நல்லா இருக்குமா அப்படின்னு பல பேருக்கு டவுட் வரலாம். கண்டிப்பாக நல்லாயிருக்கும், புதுவிதமாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. கருவேப்பில்லை ஒரு 2 கொத்தை உருவி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். நல்லா வதக்கி விட்டுட்டு ஆற விட்டுட்டு எடுக்கணும். இந்த கார சட்னி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த பூண்டு கார சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை இட்லிக்கெல்லாம் தொட்டுட்டு சாப்பிட்லாம். கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்க்க வேண்டாம். இதில் வந்து நம்ம அந்த பூண்டுக்கு நம்ம மற்ற பொருளுக்கு மட்டும் சேர்த்து நம்ம செஞ்சால் போதும், உப்பு போட்டால் போதும்.
நல்லா வறுபட்டுட்டு பாருங்கள். உளுந்து ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது. அது மட்டும்தான் நீங்கள் இதில் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். வேறு ஒன்றும் டிப்ஸ் கிடையாது. உளுந்து ரொம்ப கருகிடுச்சுன்னா சட்னி டேஸ்ட்டு மாறி போயிடும். பூண்டும் அதே அளவுக்கு ஒரு 75%க்கு வதங்கினா போதும். ரொம்ப அந்த ப்ரௌன் கலர் வர்ற அளவுக்கு வதக்க வேண்டாம். இப்போ நல்லா மை போல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ அதிலே மீதி எண்ணெயை வச்சுருந்தேன், அதிலே நம்ம தாளித்து விட்டுக்கலாம். இப்போது நான் வடிச்சிட்டு வச்ச தண்ணி எண்ணெயிலேயே இப்போ கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு ஒரு டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். உடச்ச உளுத்தம்பருப்பு, கருப்பு உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு நல்லா வந்ததுக்கப்புறமா கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். வரமிளகாய் தாளிக்கிறதுக்கு ஒரு 3 மிளகாய் போட்டு தாளிக்கலாம், ரொம்பவே வாசமாக இருக்கும். புட்டு போட்டு தாளிக்கிறதுனாலும் நீங்கள் தாளிச்சிக்கலாம். நான் முழுசாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ அரைச்ச விழுதை, பூண்டு உளுந்து விழுதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி விட்டு சேர்த்துக்கலாம். இது தண்ணி சேர்த்து தண்ணி சட்னி மாதிரியும் இருக்கலாம். இல்லை நான் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும்னா நீங்கள் தண்ணி விடாமல் அந்த பூண்டு இதிலே மை போல் அரைச்சி தொகையல் மாதிரி கூட வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி தாளித்து விட்டு காலையில் இட்லிக்கு தான் இந்த சட்னி செஞ்சேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பூண்டு சட்னி. ரொம்ப ரொம்ப ஈஸியானதும் கூட. நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் இல்லாமல் ஒரு சட்னி அரைக்கணும்னா இந்த சட்னியை நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கலாம். இல்லை உளுந்து அதிகமாக நம்ம எந்த அளவுக்கு பூண்டு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு உளுந்து சேர்த்தே ஆகணும். அப்போ தான் வந்து இந்த சட்னி நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு நல்லா அந்த பபுள்ஸ் வந்தோடனே நம்ம இறக்கிட வேண்டியதுதான். ரொம்ப கொதிக்கெல்லாம் விட வேண்டியதில்லை. அவ்வளோதான் இந்த சட்னி. இந்த சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது நல்லா இட்லி நல்லா மெத்து மெத்துன்னு இட்லி ஊற்றிட்டு நல்லா அதில் நல்லா குழப்பி நம்ம சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த பூண்டு கார சட்னி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.